சின்னத்திரை ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தியானது இப்போ வெளியாக இருக்குங்க. அது என்னங்கிறது வாங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் கடந்த வருடம் ஒளிபரப்பாக தொடங்கிய சீரியல் ஒன்று தான் சின்ன மருமகள். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலுக்கென்று தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. சின்ன மருமகள் சீரியலில் படிக்க ஆசைப்படும் தனது மகள் தமிழ் செல்வியை பணக்கார குடும்பம் சம்மந்தனால திருமணம் செஞ்சு வச்சுடுறாரு பெண்ணோட அப்பா. ஆனால் தமிழுக்கு அந்த திருமணம் சரியாமே இல்லைங்க, பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்குது. இப்போது கதைகளத்தில் விவாகரத்து பிரச்சனையில் தமிழ் சேதுபதி ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழ்ந்து வர்றாங்க. போஸ் விவாகரத்துக்கு பிறகு மறுமணம் செய்திருப்பதால் அதே போல் சேதுவும் மறுமணம் செய்வாரா என்ற காட்சிகள் தான் இப்போது சீரியலில் ஒளிபரப்பாகி வருகிறது. இப்படி சீரியலில் கதை அடுத்தடுத்து விறுவிறுப்பின் உச்சமாக ஒளிபரப்பாகி வரும் நிலையில் இந்த சீரியல் குறித்து முக்கியமாக தகவல் வந்திருக்கு. அதாவது சீரியலில் நடிகர் சதீஷ் நீ என்று கொடுக்க இருக்காராம். சீரியலில் அடுத்த புதிய ஜோடி தயாரிவிட்டது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கவனம் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தொழில்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்கள்.